Hello friends, welcome to Laddu samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் உடுப்பி ஸ்டைலில் ஒரு பாசிப்பருப்பு லெமன் ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் முதல்ல ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் ஒரு அரை கப் பாசிப்பருப்பு வறுத்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு வேகிறதுக்கு அளவான தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 3 விசில் வரட்டும். 3 விசில் வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாம். ஸ்டீம் அடங்குறதுக்குள்ளே ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஹீட் ஆகட்டும். கடாய் ஹீட் ஆனது ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆனதுன்னு அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு கலந்தது போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இதெல்லாம் பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 3 பச்சை மிளகாய் காரத்துக்கு ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை அதை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பொரிஞ்சதும் நான் சின்ன லெமன் சைஸ் புளி வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், ஊற வச்சு அதை இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்த போகிறதில்ல, நம்ம லெமன் மட்டும் தான் சேர்த்த போகிறோம். புளிக்கரைசலில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்தி கொதிக்க வச்சுக்கலாம். புளிக்கரைசல் நல்லா கொதிச்சிருச்சு. ஸ்டீம் அடங்கி நம்ம பாசிப்பருப்பு பாருங்க நல்லா குழஞ்சி வெந்து வந்துருச்சு. இதை அப்படியே அதில் சேர்த்திக்கலாம். இப்போ ரசத்துக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்திக்கலாம். தேவையான தண்ணி சேர்த்துட்டோம். இப்போ நல்லா கொதி வரட்டும். இப்போ இந்த ரசத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கொதிக்கட்டும். ரசம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அதில் தாராளமாக கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ரசம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு அரை லெமனை இதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அவ்வளோதான் நம்முடைய சுவையான உடுப்பி ஸ்டைல் பாசிப்பருப்பு லெமன் ரசம், பாசிப்பருப்பு லெமன் காட்டுச்சாறு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ரெடி ஆகிடுச்சு. சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.